இடத்திற்கு வந்திருக்கோம்னா என்னுடைய கடின உழைப்பும் என்னுடைய இதை இந்த பைசன் என் தம்பி ஒரு சொல்லிக்கிறேன் அதாவது விளையாட்டுத்துறையில் இப்போ மூன்று வருடங்களாக நான் பார்த்துட்டு இருக்கேன் இப்போ வந்து துணை முதல்வர்கள் வந்து விளையாட்டுத்துறையில் அமைச்சராக வந்ததுக்கு அப்புறம் இளம் விளையாட்டுவர்களை ஊக்குவிக்கிறதுக்கு எந்தெந்த கிராமத்தில் இருக்காங்களோ அவங்களை வந்து ஊக்குவிக்கிறதுல அரசு வந்து எஸ்டிஐடி மூலமா அவங்க எங்க இருக்காங்கன்னு சொல்லி கண்டுபிடிச்சு அவர்களை வந்து அவருக்கு என்ன உதவிகள் தேவையோ அதெல்லாம் பண்ணி கொடுத்துட்டு இருக்காங்க அந்த அளவில் இப்ப கண்ணகி நகர் விளையாட்டு மைதானமே இல்லாத ஒரு இடத்துல வந்து இன்னைக்கு வந்து ஒரு இண்டோர் கோர்ட்டு அது தாக்குதல் மூலமா இன்னைக்கு சிறப்பாக நடந்துட்டு இருக்கு அதற்கு வந்து நமது முதல்வருக்கு நன்றி சொல்லிடுறேன் விளையாட்டுத்துறை அமைச்சர் துணை முதலாளர்களுக்கும் இதில் எனது நன்றி சொல்லிறேன் அது மட்டுமல்ல அண்டர் எயிட்டீன் கேம் வந்து இதான் ஃபஸ்ட் டைம் இன்க்ளூட் பண்ணியிருக்காங்க அவங்களுக்கு வந்து இன்னைக்கு இருபத்தஞ்சி லட்சம் ரூபாய் அலௌன்ஸ் பண்ணி கவர்மெண்ட் வந்து புது ஒரு ஜீவோ கொடுத்து அவங்களோட வாழ்வாதாரத்தை இருக்காங்க அதற்கும் எனது சார்பாகவும் எனது விளையாட்டு வீரர்கள் சார்பாகவும் நான் நன்றி தெரிவித்துக் கொள்கிறேன் அதாவது அது மட்டுமல்ல பழங்குடியினர் வளர்ச்சிக்காக இன்னைக்கு வந்து நூற்றம்பது மாணவர்களுக்கு ஜேஇ என்ஐடி படிக்கிறதுக்கு அவங்க வந்து சிறப்பு பயிற்சிகள் பத்தாம் வகுப்பு பதினொன்றாம் வகுப்பு பன்னிரெண்டாம் வகுப்பில் உள்ள மாணவர்கள் மாணவிகளுக்கு வந்து சிறப்பு பயிற்சி கொடுத்து அவங்க இன்னைக்கு என்ஐடி ஐஐடி லா எல்லாத்துலேயுமே வந்து இன்னைக்கு தலைசிறந்த அகில இந்திய நிறுவனங்களில் வந்து படிச்சுக்கிட்டு இருக்காங்க அதற்கு வந்து முதல் இப்போதான் ஃபஸ்ட் ஃபர்ஸ்ட் அவங்க வந்து அந்த கல்லூரியில் படிக்கக்கூடிய அளவில் இன்னைக்கு வந்து ஆதிடா நலத்துறையில் வந்து சிறப்பு செயல்பட்டு இருக்காங்க அது மட்டுமல்ல படித்து வேலைவாய்ப்பு இருக்கும் மாணவர்களுக்கும் சரி அவங்களுக்கு தொழில் கற்றுக் கொடுத்து அவங்களையும் அவங்களுக்கு பயிற்சி பெற்று அவங்களும் சிறந்த ஒரு நிறுவனங்களில் இன்னைக்கு பணி புரிஞ்சிகிட்டு இருக்காங்க இதெல்லாம் எப்படின்னா இங்கே வந்ததுக்கு அப்புறம் நான் வந்து இந்த டிவியில் பார்த்து தான் அதை பார்த்துட்டு இருக்கேன் அது மட்டுமல்ல தாக்கம் மூலமாக அந்த கண்ணகினரில் ஒரு இது கட்டிருக்காங்க அது மட்டும் இல்ல திருவாரூர் மாவட்டத்தில் இன்னைக்கு வந்து ஒரு நகர் ஸ்கூலில் கிரவுண்டே இல்லாமல் அவங்க வந்து டிஸ்ட்ரிக்ட் பின் பண்ணிட்டு வந்திருக்காங்க சேர்த்தி மடம் வந்து அதுக்கு வந்து ஒரு கபடி மைதானம் அமைச்சு கொடுத்துருக்காங்க அதுக்கும் ஆதிதா நலத்துறைக்கும் அரசுக்கும் நான் நன்றி சொல்லுகிறேன் ஏன்னா விளையாட்டுத்துறைக்கு வந்து மிக சிறப்பாக தாக்குமேலமும் எத்தனையோ பெனிஃபிட்ஸ் இருக்கு எனக்கு வந்து இங்கே வந்ததுக்கு அப்புறம் தான் ஒரு சில இதெல்லாம் இந்த டிவியில் பார்த்ததுக்கு அப்புறம் தெரிஞ்சது அந்த அளவுக்கு ஆதிதா நலத்துறையிலிருந்து ஆதி நம்மளுக்காக ஏகப்பட்ட பலன்களை வந்து அரசு செஞ்சுக்கிட்டு இருக்கு அது மட்டுமல்ல விளையாட்டு துறையில வந்து நடத்தினாங்க அப்புறம் வந்து வந்து இன்னைக்கு ஜூனியர் ஹாக்கி போட்டி நடந்துகிட்டு இருக்கு இதற்கெல்லாம் துணை முதல்வர்கள் வந்து எந்த ஒரு விளையாட்டு போட்டியா இருந்தாலும் சரி அந்த இடத்துல மெயினா போய் நின்று மதுரையில் வந்து ஒரு இன்டர்நேஷனல் லெவலில் ஒரு ஹாக்கி கிரவுண்ட் ஒன்று ஓபன் பண்ணாங்க நானும் போயிருந்தேன் இன்னைக்கும் அந்த ஆக்கியை வந்து வளர்த்துட்டு இருக்காங்க என்னோட கபடி விளையாட்டை வந்து கிராமப்புறத்துல வந்து அதிக விளையாட்டு வீரர்கள் வந்து உருவாவதுக்கு இந்த அரசு வந்து உதவி பண்ணிட்டு இருக்காங்க அது மட்டுமல்ல எனக்கு ஒரு எங்க தென் மாவட்டங்கள்ல அதிக கபடி வீரர்கள் இருக்கிறாங்க எங்க தென் மாவட்டத்தில் ஒரு கபடி வந்து எஸ்டேட்ல ஸ்போர்ட்ஸ் ஹாஸ்டல்ல எங்க தென் மாவட்டத்திலும் ஒரு விளையாட்டுத்துறையில பள்ளியில் பயின்று தங்குமிடத்துல வந்து எங்களுக்கு வந்து ஒரு கபடி மாணவர்களுக்கு வந்து ஒரு பயிற்சி விடுதியில் எங்களுக்கு வந்து ஒரு மாணவர்கள் சேர்க்கிறதுக்கு எங்களுக்கு ஒரு இது வேணும் ஏன்னா மூணு இடத்துல தான் இருக்குது இப்போ தேனி கடலூர் சாரி தேனி விழுப்புரம் தருமபுரி நாமக்கல் இப்போ வந்து சிவகங்கையில் ஒன்று ஓப்பன் பண்ணியிருக்காங்க அதே மாதிரி எதுக்காகனா இது வந்து இளம் விளையாட்டுகளை ஊக்குவிக்கிறதுல வந்து இந்த அரசு வந்து ரொம்ப பயனடைஞ்சிட்டு இருக்கு அது மட்டும் இல்ல சிறந்த விளையாட்டு வீரர்களுக்கு வந்து எப்போ சிறப்பிக்கணுமோ அதை சிறப்பிச்சுட்டு இருக்காங்க ஆதிடா நலத்துல இருந்து ஒவ்வொரு விஷயமும் தாக்கமும் இவங்களையும் இது பண்ணி வந்து பாத்துறப்போ எனக்கு ரொம்ப மகிழ்ச்சியா இருந்தது அதிகமான அதாவது பழங்குடியினருக்கு வந்து பள்ளிக்கூடத்துல வந்து படிக்க ஸ்டாப் முடியாமடு அவங்க வந்து கொடுத்து வந்து படிக்க வச்சுட்டு இருக்காங்க இதெல்லாம் வந்து எந்த ஒரு இந்தியாவில எந்த ஒரு கவர்மெண்ட்லயும் செய்யாதது நம்ம தமிழ்நாடு தமிழக அரசு வந்து செஞ்சு கொடுத்துட்டு இருக்காங்க அதுக்கு வந்து முதல்வருக்கு வந்து எனது சார்பாகவும் எனது விளையாட்டு கபடி வீரர்கள் சார்பாகவும் நன்றி தெரிவித்துக் கொள்கிறேன் இப்படி ஒவ்வொரு விளையாட்டுலயும் வந்து சிறந்து வந்து சிறப்பான பரிசுகள் வந்து இப்ப வந்து இந்தியாவில் வந்து நம்ம தலை சிறந்த விளையாட்டு வீரர்களை உருவாக்கி இன்னைக்கு நம்பர் டூவா இருக்கிறோம் ஹரியானா வந்து இன்னைக்கு நம்பர் ஒன்னா இருக்கு முன்னாடி அப்படி இல்லை எதுக்காக இளம் விளையாட்டுகளை ஊக்குவிச்சு ஃபாரின்ல எல்லாம் போய் அவங்க படிப்புறதுக்கு ப்ராக்டிஸ் பண்ணதுக்கு எல்லாம் செலவுக்கு எல்லாமே கவர்மெண்ட் எடுத்துக்கிறது ஒவ்வொரு விஷயத்திலயும் நம்ம அரசு வந்து விளையாட்டுத்துறையா இருந்தாலும் சரி எஜுகேஷனா இருந்தாலும் சரி எல்லாத்தையுமே எடுத்து பாத்துருந்தாங்க அதாவது பழங்குடியினர் ஆதித்ய அவர்கள் முன்னாடி அந்த அளவுக்கு தெரியாம இருந்தது இப்போ நாங்க வந்து பார்த்ததுக்கு அப்புறம் தெரியுது ரொம்ப எஃபோர்ட் போட்டு இன்னைக்கு இந்த அரசு வந்து அதிக கவனம் செலுத்தி இன்னைக்கு வந்து விளையாட அந்த பழங்குடியினருக்கும் ஆதித்ய அவர்கள் துறையிலையும் ரொம்ப சிறப்பான திட்டங்களை ஒதுக்கி மகளிர் சுய உதவி குழு திட்டம் வந்து ரொம்ப சிறப்பாக செயல்பட்டு தனிநபர் தொழில் தொடங்க இல்லாம கூட்டு தொழிலாக அவங்களுக்கு வந்து பல உதவிகள் பண்ணிக்கிட்டு இருக்காங்க இன்னைக்கு இப்ப பார்த்தேன் அதாவது கோயம்பேடு மார்க்கெட்ல இன்னைக்கு வந்து முப்பத்தெட்டு கோடி ரூபாய்க்கு முப்பத்தி கோடி கோடி ரூபாய்க்கு ஒரு பில்டிங் இந்த இது பண்ணி அவங்களுக்கு தொழில் முனைவோர்களுக்காக தொழில் பண்ணதுக்காக சொல்லி கொடுத்துருக்காங்க உண்மையிலே இந்த அரசு வந்து ஆதிட நலத்துறை மூலமா பல சிறந்த திட்டங்களை வலியுறுத்தின செஞ்சிட்டு இருக்காங்க இந்த தாய்மான திட்டம் வந்து மிக சிறப்பாக தமிழ்நாட்டில் சிறப்பாக வந்து இருக்கிறது அது மட்டும் இல்ல நான் வந்து இந்த சிஎம் வந்து உட்கார்ந்தோம்னா அதற்கு காரணம் வந்து என்னுடைய அன்பு தம்பி மாரி செல்வராஜ் தான் அந்த பைசன் திரைப்படம் வெளியா மனத்துக்கு கணிச்சு முப்பது வருஷத்துக்கு முன்னாடி சொல்லிட்டு இருந்தேன் நைன்டி ஃபைவ் அரிஜினாவோடு வாங்கினேன் அதுக்கப்புறம் இன்னை வந்து முப்பத்தி வருடங்களுக்கு அப்புறம் இன்னைக்கு இந்த இடத்துக்கு வந்திருக்காங்கன்னா உண்மையிலே என் தம்பிக்கு வந்து இன்னைக்கு இதுல ஒரு தேங்க்ஸ் சொல்லிருந்தேன் ஏன்னா சொல்லாம சொல்லாமல் இல்ல அது மட்டும் இல்ல அமைச்சர் பெருமக்கள் அனைவருக்கும் இந்த இடத்துல இருக்காங்க அது மட்டும் இல்ல நேற்று நான் நான் வந்து ஏசியன் கேம்ஸ்ல வந்து வின் பண்ணிட்டு வந்ததோட மகிழ்ச்சியோட தருணத்தில் நமது முதல்வர் பக்கத்தில் இருக்கிறதுக்கு எனக்கு வந்து ரொம்ப மகிழ்ச்சியா இருந்தது அது மட்டும் இல்லாமல் என்ன சார்பாகவும் குடும்பத்தார் சார்பாகவும் மட்டுமல்ல என் விளையாட்டு வீரர்கள் அனைவருடைய சார்பாகவும் இந்த விழாவிற்கு வரவழைத்ததற்கு ஆயுதா நலத்துறை சைர்டி மேடம் மற்றும் எம்டி சார் சீஃப் சைகர்டி சார் அவர்களுக்கும் எனக்கு நன்றி கூறி நன்றி வணக்கம்